Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் பார்க்க போகிற வசனம் ஒன்று Corinthians பதினாறு ஒன்பது. இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு இருக்கிறதா? எவ்வளவோ முயன்றும் பலனில்லாமல் போகிறதே, முன்னேறுகிறதற்கு எந்த வாய்ப்புமே இல்லையே, எப்பொழுது இந்த காரியத்தில் நான் ஒரு ஆசீர்வாதத்தை பார்ப்பேன் என்று எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்களா? சோர்ந்து போகாதீங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையில குடும்பத்தில் பெரிய காரியத்தை செய்வார். இதிலும் பெரிதானவைகளை காண பண்ணுகிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வாய்ப்புகளை கர்த்தர் உங்களுக்காக உருவாக்குவார். எந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு திறக்கப்படாமல் இருந்ததோ, எந்த ஆசீர்வாதங்கள் வராமல் தடைப்பட்டு இருந்ததோ, அந்த ஆசீர்வாதத்தில் கர்த்தர் புதிய வாசலை, பெரிய அனுகூலமான கதவுகளை திறந்து உங்கள் வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்து தம்முடைய நாமத்தை அவர் மகிமைப்படுத்துவார். வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்கிற வரைக்கும், உங்களுக்கென்று புதிய வாசல்கள் திறக்கப்படும் வரைக்கும் உங்கள் கண்கள் ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும். சங்கீதம் நூற்றி இருபத்தி மூன்று இரண்டில் பக்தன் பாடுவது போல, பரலோகத்தின் தேவன் உங்கள் வாழ்க்கையில் இரக்கத்தை செய்கிற வரைக்கும் உங்கள் கண்களை இயேசுவையே நோக்கி பார்க்க வேண்டும். மற்ற காரியங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அவிசுவாசமான கிரியைகளுக்கு இடம் கொடுக்காமல் நீங்கள் ஆண்டவரை சார்ந்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரையே நோக்கி பார்த்து ஆண்டவரிடமே நீங்கள் பதில்களை எதிர்பார்த்து இருக்கும் பொழுது நிச்சயம் கர்த்தர் ஏற்ற காலத்தில் உங்களுக்கென்று குறித்திருக்கிறதை நிறைவேற்றி பெரிதும் அனுகூலமான வாசல்களை, கதவுகளை திறந்து உங்கள் வாழ்க்கையில புதிய காரியங்களை தோன்ற பண்ணி ஆசீர்வதிப்பார். ஒன்றுமில்லாத சூழ்நிலையாக இருக்கலாம், அற்புதம் நடப்பதற்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்கலாம். செத்துப்போன சாராளின் கர்ப்பத்தை உயிர் பெறச் செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் சூழ்நிலைகளை சாதகமாக்கி அனுகூலமான சூழ்நிலைகளை உண்டாக்க பண்ணி உங்களுக்கென்று ஆசீர்வாதமான கதவுகளை, அனுகூலமான கதவுகளை, பெரிய வாசலை, திறந்த வாசலை உங்களுக்காக திறந்து ஆசீர்வதிப்பார். உங்களை விரோதிக்கிறவர்கள், எதிர்க்கிறவர்கள் மத்தியில் உங்களுக்காக புதிய வாசல்கள் திறக்கப்படும். நீங்கள் ஆண்டவரை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவரிடமிருந்து பதிலை எதிர்பாருங்கள். நிச்சய குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கையில, உங்கள் வீட்டில் நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் ஊழியத்திலும் கர்த்தர் பெரிதும் அனுகூலமான கதவுகளை திறப்பார். விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். இயேசப்பா, இன்றைக்கு யார் யாரெல்லாம் உம்மை விசுவாசித்து குடும்பத்தில் இருக்கிற ஆசீர்வாத தடைகள் நீங்கும்படியாக ஜெபிக்கிறார்களோ, தொழிலில் முன்னேற்றம் இல்லாத நிலை, ஆசீர்வாதம் இல்லாத நிலைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும். ஒரு பெரிய அனுகூலமான கதவு, திறந்த வாசல்கள், புதிய வாசல்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் திறக்கப்படுவதாக. பரலோகத்தின் தேவன் ஒத்தாசை அனுப்பி எல்லாருடைய வாழ்க்கையிலும் இரக்கத்தை காண்பித்து இன்று முதல் ஒரு மாற்றத்தையும் அற்புதங்களையும் செய்து மகிழ்ச்சியை கட்டளையிட்டு ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
இதோ ஒரு திறந்த வாசல் உனக்காக எனக்காக இயேசு தருகிறார். ஒருவனும் பூட்ட முடியாது, ஒருவனும் பூட்ட முடியாது.